வணக்கம் ஜெகன். உலகமே எதிர்பார்த்திருந்த Trump மற்றும் புத்தினோட சந்திப்பு அலாஸ்கால 7 மணி நேரம் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 2.75 3 மணி நேரத்துக்குள்ள அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சது. ரெண்டு விதமாக நம்ம எதிர்பார்த்தோம் ஏற்கனவே. ஒன்று, Trump தன்னோட வழக்கமான பாணியில் அதிரடியாக பேசி ஈகோ ஹர்ட் ஆகி, ஏன்னா எதிர்த்து நிற்கிறோம் சாதாரண ஆள் கிடையாது Putin, அது ஏதோ ஒரு கலவரம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். இன்னொன்று, ரொம்ப ட்ரமாட்டிக்காக ட்ரம்ப்பும் புத்தினும் அக்ரி பண்ணி இந்த போர் நிறுத்தத்துக்கு வரும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ 2022 இந்த யுத்தம் ஆரம்பிக்கும் போது நம்ம அன்னையிலேருந்தே தெளிவாக சொன்னோம், இது உக்ரைன் ரஷ்யாக்கான யுத்தம் கிடையாது, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காக்கான யுத்தம் தான் இது. இது உக்ரைன் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு பிளே கிரவுண்ட். வீரர்கள், அமெரிக்க வீரர்களுக்கு பதிலாக உக்ரைனிய வீரர்கள் லட்சக்கணக்கான பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஜெலன்ஸ்கி எடுத்த தவறான முடிவு இது அப்படின்னு நம்ம பேசணும். அது இன்னைக்கு உண்மையா இருக்கு. ஜெலன்ஸ்கி இந்த இடத்துலயே இல்லை. இப்போ இதோட அவுட்கம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஃபர்ஸ்ட் அங்க இருக்கக்கூடிய போஷரிங். Putin அந்த அலாஸ்காக்கு வந்து தரையிறங்குறாரு. அவருடைய சூட் வழக்கமான பாணியில் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து அவர் காமிக்கிறாரு. Trump வந்து அவரை எஸ்கார்ட் பண்ணி கூட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த விமான நிலையத்தில் அதோட ரைட் சைடில் F-22 Raptor ரக விமானங்கள், போர் விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த கான்வாயோட ஸ்பீடுமே கொஞ்சம் ஸ்லோவாக அப்படியே மூவ் பண்ணி புத்தினுக்கு வந்து அந்த பவரை காமிக்கிறதுக்கான வேலையை Trump பண்றாரு. ரெண்டாவது, ரெட் கார்பெட் அப்படின்ற கொடுக்கப்படும் பொழுது நாங்கள் உங்களை சீரியஸாக எடுத்துக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் அமெரிக்கா வந்து குறிப்பாக Trump வந்து புத்தினுக்கு சொல்றாரு. மூணாவது, இவர் நடந்து போகும்போது அவர் தலைக்கு மேல அதிரி வைக்கக்கூடிய ஒரு சத்தத்தோட B-2 ரக பாமர் ரக விமானங்கள் போறாங்க. B-2 நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாட்டின் மீது அணு ஆயுதத்தை தொடுக்கிறதுக்கான ஒரு ஸ்டெல்த் விமானம், உலகத்திலேயே அமெரிக்கா மட்டுமே வைத்திருக்கக்கூடிய ஒரு விமானம். ஸோ எங்களால் லாங் டிஸ்டன்ஸ் ஸ்ட்ரைக் உங்கள் மேலே பண்ண முடியும், அந்த எனிமிட்டி அப்படின்றது இருக்கு அப்படின்றது ஒரு சைக்காலஜிக்கல் மெசேஜாக அங்கே கொடுக்குறாங்க. Putin அதை பற்றி பெருசாக அலட்டிக்கல, இது மிலிட்ரி போஸ்டரிங் அப்படின்றது அவருக்கு தெரியும். ஸோ அடுத்தது இவங்க போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தும் போது பாடி லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க கொடுக்கக்கூடிய டீசைஃபர் பண்ணி அவங்க சொல்லக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும்போது Trump ரொம்ப காஷியஸாக எச்சரிக்கையோடு அப்ரோச் பண்ணியிருக்கிறாரு. தன்னோட வழக்கமான பாணியை தவிர்த்துட்டு ரொம்ப ஒரு எச்சரிக்கையோட நடந்திருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம். புத்தினை பொறுத்த வரைக்கும் எது வரைக்கும் போகலாம் போகக்கூடாது அப்படின்றதுல ரெண்டு டிபார்ட்மெண்ட்டாக பிரிச்சு ட்ரம்ப்பை எந்த விதத்திலையும் நக்கல் நையாண்டி பண்ணாம, இல்லை அவரை ஹர்ட் பண்ற அளவுக்கு, ஈகோவை ஹர்ட் பண்ற அளவுக்கு எதுவுமே பண்ணாம, அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியன் மற்றும் உக்ரைனை ஒரு ஜோக்கர் மாதிரி காமிக்கிறதுக்கான சில நிகழ்வுகளை Putin செஞ்சார். ஸோ இந்த இடத்துக்கு வரும்போது 2-3 போர்ஷன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ட்ரம்ப்போடது இந்தியா மேலே இன்னும் அதிகமாக வரி விதிப்போம் இந்த பேச்சுவார்த்தை முடிவெற்றால், இந்த இடத்துல அமைதிக்கு ஒத்துக்காட்டி, ரெண்டாவது ரஷ்யா ஒத்துக்காட்டி மிக கடுமையான விளைவுகளை ரஷ்யா சந்திக்கும், இது போன்ற பல நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். மூணாவது இன்னொரு அஃப்கோர்ஸ் உக்ரைனுக்காக நான் இங்கே பேச வரல அப்படின்னு சொல்லி Trump பேசினது. ஆனால் பேச்சுவார்த்தை இந்த 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை நல்லா சுமூகமாக தான் போயிருக்கு, கிளியர் கட்டாகவே தெரியுது. பிறகு 2 அதிபர்களும் வெளியில வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்றாங்க, ஒரு ஜாயின்ட் மீட்டிங் ப்ரெஸ் மீட்டிங் வைக்கிறாங்க. அதன் பிறகு தனித்தனியாக அந்தந்த ஊடகங்களுக்கு அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ இது சம்மேஷன் பார்க்கும்போது Trump ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு, இது ஒரு நல்ல துவக்கம், இந்த பேச்சுவார்த்தை 10க்கு 10 நான் ரேட் பண்றேன். ஸோ பாசிட்டிவான விஷயங்கள் என்னன்றதை பார்ப்போம். இந்த பேச்சுவார்த்தை நல்ல துவக்கம், முடிவுகள் எட்டப்படாமல் இருந்தாலும் இது ரொம்ப நல்ல துவக்கம், இது ஃபர்ஸ்ட். 10க்கு 10 இது நான் ரேட் பண்றேன் அப்படின்றது செகண்ட். இந்த போர் முடிவுக்கு வரும்னு நான் நம்புறேன், இது தேர்டு. அதன் பிறகு இந்த செகண்டரி சாங்ஷன்ஸ், ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடிய நாடுகள், குறிப்பா இந்தியாவை குறி வச்சிருக்கக்கூடிய 25% இதை பத்தி கேட்கும் பொழுது Trump இங்கே கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. என்னன்னா, ரஷ்யா ஒரு மிக முக்கியமான கிளையண்ட்டை இழந்துட்டாங்க, அதாவது இந்தியாவை இழந்துட்டாங்கன்ட்டு. பட் இந்தியா இப்பவும் ரஷ்யாட்ட ஆயில் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அமெரிக்காட்ட வாங்குறது வேற விஷயம், நம்ம இப்போ ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்கிட்டு தான் இருக்கோம். இதனால பாதிப்பு அப்படின்றது இருக்கு. ஸோ சைனா போன்ற நாடுகளுக்கு செகண்டரி சாங்ஷன் என்னால் விதிக்க முடியும், ஆனால் அதுக்கு விதிக்கிறதுக்கான தேவை இருக்காது அப்படின்ற பொருள் படுற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு சின்ன சைகை வந்து ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை ஒரு பாசிட்டிவா Trump நினைக்கிற மாதிரி போகணுன்ற பட்சத்தில் இந்த 25% அடிஷ்னலாக இந்தியா மேலே விதிச்ச வரியை இவங்க வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா பேசிகிட்டு இருக்கிறது Trump காலையில் ஒன்று நைட் ஒன்று பேசக்கூடிய ஆள். பட் இந்த மீட்டிங்கோடைய அவுட்கம்ல Putin கடுமையான அழுத்தத்தை அமெரிக்காவுக்கு கொடுக்கறதா அவங்க கொடுத்துருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவுடைய காங்கிரஸ்மே என்ன சொல்றாங்கன்னா, Putin இந்தியாவுக்கு வரி விதிக்கிறதுனால Putin போரை நிறுத்தலாம் போறது கிடையாது, இந்த போரை நிறுத்தணும்னு உண்மையா ட்ரம்ப்புக்கு அக்கறை இருந்ததுன்னா உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்க வேண்டிய வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ட்ரெஷரி செக்ரட்டரி ஸ்காட் அவர்களுடைய இதுக்கு அவங்களுடைய டெமோக்ராட்டிக் பேனல் எதிர்கட்சியோட இது வந்து அறிவுரை கூறியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய அனாலிசிஸ் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ட்ரம்ப்போடது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால்குலேட்டடான ஒரு அப்ரோச். முதல்ல எதிராளி மேலே ப்ரெஷர் அதிகமாக பில்டப் பண்ணிட்டு அதன் பிறகு கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறது. ஆனால் எதிராளி இந்த பக்கம் இருக்கிறது Putin, இதுக்கெல்லாம் அசர்ற ஆள் Putin கிடையாது அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது எல்லா விதமான எச்சரிக்கையும் கொடுத்துட்டு, அந்த மூன்று இதையும் நம்ம பேசணும் பார்த்தீங்களா, அந்த எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு பேச்சுவார்த்தைக்கு போய் தன்னோட பாணியில் ஜெலன்ஸ்கியை நடத்தின மாதிரி இல்லை ஜஸ்டின் ட்ரூடோவை நடத்தின மாதிரி புத்தினை நடத்தாம இந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு Trump வந்து ஒரு ஓப்பனிங் வச்சிருக்காரு. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளியர் கட்டான டிப்ளமேட்டிக் விக்டரி. ஐரோப்பிய நாடுகள் இத்தனை நாடுகள் ஒன்று சேர்ந்து உக்ரைனோட ஒரு கூட்டணியா ஒரு ஸ்ட்ராங் ஒரு யூனிட்டியை காமிச்சு ரஷ்யாவை தனிமைப்படுத்தணும் அப்படின்னு பேசக்கூடிய இந்த தருணத்துல உலகத்தோடைய வல்லரசுடைய அதிபர் Trump போய் ரஷ்யாவோட அதிபரை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறது இந்த ஐசோலேஷன் அப்படின்றத கம்ப்ளீட்டா காலி பண்ணியிருக்கு. ஸோ ரஷ்யா தனிமைப்படுத்தப்பட்ட நாடு கிடையாது அப்படின்றத Putin ரொம்ப சாலிடா இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாயிண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் Putin இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. ஒரு ஜாயிண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை Putin என்றைக்குமே கொடுக்க மாட்டார். பட் இந்த முறை டாக்டிக்கலாக அமெரிக்காவுடைய மண்ணில் ரஷ்யாவோட குரல் ஒலிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு டாக்டிக்கல் பிரில்லியன்ஸை வந்து Putin காமிச்சிருக்கிறது வந்து தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே லைட்டாக ட்ரம்ப்புக்கு ஒரு புகழாற்றமும் சூட்டுறாரு. அது என்னன்னா 22ல Trump பிரதமராக அதிபராக இருந்திருந்தாருன்னா இந்த போரே துவங்கி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அமெரிக்காவுக்கு ட்ரம்ப்போடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு பாலிஷ்டான ஒரு மெசேஜ், நான் இவ்வளோ பெரிய வில்லன் கிடையாது அப்படின்றது ஒரு கிளியர் கட்டான ஒரு ஸ்டாண்ட் அவர் எடுக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரூட் காசஸ், இதற்கான மூல காரணம் என்ன, இதை வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ரஷ்யா இதற்கான ஒரு பார்ட்னராக இருக்க விரும்புது. உக்ரைனோடைய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாம நாங்க இருப்போம் அப்படின்றத சொல்றாரு. ஸோ உக்ரைன் நேட்டோல சேரக்கூடாது, நேட்டோ என்னோட எல்லையில வரக்கூடாது. இது அஷ்யூர் ஆகும்போது நாங்களும் ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் பார்ட்னரா உக்ரைனுக்கு உண்டான பாதுகாப்பை உறுதி அளிக்கிறோன்றது. பட் என்ன மாதிரியான பாதுகாப்பை உறுதி அளிக்கிறாங்கன்றத Putin வந்து தெளிவாக சொல்லல. ஸோ புத்தினை பொறுத்த வரைக்கும் இந்த கேம்ல மிகப்பெரிய கெய்னர் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ரொம்ப கடுப்புல அதே மாதிரி ரொம்ப ஒரு பரிதவிக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியனும் உக்ரைனும். ஏன்னா இந்த இடத்துல Trump தன்னிச்சையா டிரான்சாக்ஷன்லாம் முடிவெடுக்கக்கூடிய ஆள். ஆனா இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது இந்த 24 ஐரோப்பிய நாடுகள். ஸோ அவங்கள வெளியில வச்சுட்டு இந்த பேச்சுவார்த்தை ஒரு மல்டிலேட்டரல் அப்ரோச் இருக்கணும் அப்படின்ற இடத்துல Trump தனியா முடிவெடுக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ஆங்ஸைட்டியை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த இடத்துல அவசர அவசரமா ஐரோப்பிய யூனியன் ஒரு மீட்டிங்கை கூப்பிடுறாங்க ஆகஸ்ட் 13ஆம் தேதி. அதுல ஜெலன்ஸ்கி, Trump மற்றும் ஐரோப்பாவோட மிக முக்கியமான நாடுகளான யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் நேட்டோலைஸ் கூடி சேர்ந்து பேசுறாங்க. அதுதான் அவங்களால மேக்சிமம் பண்ண முடிஞ்சதே தவிர அந்த ரூமுக்குள்ள என்ன நடந்ததுன்ற எந்த தகவலுமே ஒன்று Trump சொன்னா உண்டு, இல்லை Putin சொன்னா உண்டு. ஸோ இவங்க என்ன மாதிரியான அக்ரிமெண்ட்டுக்கு வந்திருக்காங்கன்ற மிகப்பெரிய கேள்வி இப்போ ஐரோப்பிய யூனியனுக்கும் உக்ரைனுக்கும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய யூனியனுடைய ஃபாரின் பாலிசி சீஃப் காஜா கல்லஸ் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி Putin ஐ பொறுத்த வரைக்கும். இந்த சாங்ஷன்ஸை தடுக்கத்து டிலே பண்ணி இதை தாமதப்படுத்துறதுக்கான ஒரு ஃபோட்டோ ஆப்ரேஷனை தான் Putin இதை பயன்படுத்துவார். போரை நிறுத்த போறது கிடையாது. இந்த பேச்சுவார்த்தையின் போதும் ரஷ்யா உக்ரைன் மேல கடுமையான தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்றது தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லித்துவேனியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் டொவில் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு கம்ப்ளீட்டா ட்ரஸ்டே கிடையாது ரஷ்யா மேல, இவங்க போர் நிறுத்தம்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்றது. இப்போ Trumpோட அந்த கால்குலேட்டட் ரிஸ்க் என்னன்னா, உக்ரைனை வெளியில வச்சுட்டு ரஷ்யாவும் அமெரிக்காவும் முதல்ல பேசி அதன் பிறகு ஜெலின்ஸ்கியை கூப்பிட்டு நடுவில் உட்கார வச்சு ரெண்டு சைட்ல இருந்து அழுத்தம் கொடுத்து இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் வந்து இவர் எடுத்திருக்கிறாரு. இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டின், ஐரோப்பிய யூனியன் எதிர்த்து நின்று உக்ரைனுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், இந்த போர் நிறுத்தத்துக்கு நம்ம நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தாத வரைக்கும் இந்த போர் தொடரட்டும்னு அவங்க முடிவெடுத்தா அது அமெரிக்கா Trumpோடைய கோபத்துக்கு ஆளாகும். அப்போ அந்த 15% ஐரோப்பிய யூனியனோட டாரிஃப் அப்படின்றது 50% உயரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரிஸ்கை ஐரோப்பிய நாடுகள் எடுப்பாங்களா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா எடுக்க மாட்டாங்க அப்படின்றதான் என்னுடைய அனாலிசிஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா Putin ஓட ரெஃபரன்ஸ், இந்தியாவை ரெஃபர் பண்ணி Putin அந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல பேசல, ஆனா Trump பேசினார். ஒரு மிகப்பெரிய பையரை நீங்க லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. 50% டாரிஃப் அப்படின்றது to send a signal to Russian oil purchases that the US was serious about enforcing economic consequences. இதுதான் அங்க மிக முக்கியமான பாயிண்ட். இந்த 50% வரியை ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குற நாடுகள் மேல விதிக்கிறதுனால ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை கொடுக்குதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா லாஜிக்கலா அப்ப சைனா மேல தான் நீங்க முதல்ல விதிச்சிருக்கணும். 43% ரஷ்யாவோட எண்ணெயை வாங்குறது சைனா, 38% வாங்குறது இந்தியா. அப்ப ரஷ்யா சைனா மேல உங்களுக்கு விதிக்க வக்கு இல்லை அப்படின்னா நீங்க சைனா கிட்ட இந்த இடத்துல தோத்துட்ட உங்களோட கிரிட்டிக்கல் மினரல்ஸை நிறுத்ததுனால உங்களுக்கு எந்த விதமான லீவரேஜுமே இல்லை அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒத்துக்குது. இதோடைய தாக்கம் இன்னைக்கு தெரியாது, இதோட தாக்கம் ஒரு 5 வருஷம் கழிச்சு பாருங்க. அடுத்த அமெரிக்க அதிபராக யார் வந்தாலும் இந்த டேமேஜை ரிப்பேர் பண்றதுக்கு உங்களுக்கு குறைஞ்சது குறைஞ்சது 10ல இருந்து 20 வருஷம் ஆகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ரொம்ப தெளிவான இடத்துல இருக்காங்க, டிஃபியன்ட், எந்த விதமான இதுவும் கிடையாது. பிரதமர் அவர்கள் செங்கோட்டையில பேசும்போதே பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்றாரு, நம்ம பிரச்சனைகள் உலக பிரச்சனைகள் நம்ம கண்டு நம்ம அஞ்சக்கூடாது, நம்ம நம்ம வளர்ச்சி பாதையில போகணும் அப்படின்றது. இந்தியன் ஆயில் நிறுவனத்தோடைய தலைமை நிறுவனர் சொன்னாரு, எங்களுக்கு எந்த விதமான கட்டாயமும் கிடையாது, நாங்கள் இப்பவும் ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்கிட்டு தான் இருக்கோம். மார்க்கெட் சுச்சுவேஷன் நீங்கள் எங்கெங்க சீப்பாக இருக்குன்றதை பார்த்துட்டு நாங்கள் எல்லா நாடுகள்ட்டையும் வாங்குவோம், காம்ப்ரமைஸே கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ சைனா பார்த்தீங்கன்னா மிகவும் சைலண்டா இருக்காங்க. சைனாவுடைய பத்திரிகைகள் சைலண்டா இருக்கு, இவங்க எல்லாருமே சைலண்டா இருக்காங்க. ஒரு சில ஊடகங்கள், சீன ஊடகங்கள் Putin உக்கு ஆதரவான போஸ்ட் போடுறதை பார்க்க முடியுது. பட் சைனா கம்ப்ளீட்டா சைலண்டா இருந்து இதுல ஒரு கணிசமான அளவுக்கு வெற்றியை போட்டிருக்காங்க. இவங்க அதாவது ஒரு 10 பேரை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஒருத்தனை தண்டிச்சு make example out of him அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒருத்தன் வந்து பெரிய ரவுடி பயலா இருப்பான். ஆனா இந்த இடத்துல அமெரிக்கா பண்ணது சைனாவை கை வைக்காம இந்தியாவை கை வைக்கும் போது சைனாக்கு அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு மாரலா மற்றும் ஒரு டிப்ளமேட்டிக்காகவும் பொலிட்டிக்கலாகவும் அங்க ஒரு வெற்றியை வந்து சைனா சுவைச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது இந்த எக்கனாமிக் லீவரேஜ் அப்படின்றது இன்னும் எவ்வளோ நாளைக்கு அமெரிக்காவுக்கு போக போகுதுன்றதை பார்க்கணும். ஏன்னா அவங்களுடைய விலைவாசி ஏற்றம் அப்படின்றது இப்பவே 1% அதிகரிச்சிருச்சு. இந்தியாவுடைய ஏற்றுமதி இருக்கிறதுலே ஹையஸ்டா ஜூலையில் இருந்திருக்கு. ஸோ இது எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்க போறாங்கன்ற மன வலிமையை பொறுத்தது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு வரக்கூடிய கிடைக்கக்கூடிய லீவரேஜஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இப்போ கம்மியாயிட்டே வருது. ஒரு கிளியர் கட்டான சூப்பர் பவர் டிக்ளைனிங் பவராக மாறுறது வேர்ல்டு war ஒன்னுக்கு பிறகு, உலகப்போர் ஒன்றுக்கு பிறகு பிரிட்டன் என்ன மாதிரியான வீழ்ச்சியை சந்திச்சதோ பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இன்னைக்கு கிட்டத்தட்ட அதே இதில் தான் அவங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Putin ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஒன்று பண்ணியிருக்காரு. நீங்க மாஸ்கோக்கு வாங்கன்னு ஒரு அழைப்பிதழ் எடுத்திருக்காரு. ஏன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல அமெரிக்கா கூப்பிட்டு பேசுறாங்க அப்படின்னா மாரலா அந்த நெகோசியேஷன்ல அமெரிக்காவுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு. மீண்டும் ஒரு முறை அமெரிக்கா Trump முந்திக்கிட்டு இன்விடேஷன் வச்சிருந்தாருன்னா அதை ரிஜெக்ட் பண்ணா ரஷ்யாவுக்கு வந்து இந்த அமைதியில வந்து ஈடுபாடு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பிக்சரும், ஒருவேளை அதை அக்செப்ட் பண்ணா ட்ரம்ப்புக்கு அடிபணிஞ்சு போறாரு Putin அப்படின்ற அந்த பிம்பமும் அமையும். ஸோ Putin முந்திக்கிட்டு என்ன பண்ணாரு, நீங்க மாஸ்கோக்கு வாங்கன்னு சொல்லிட்டாரு. இவர் கொஞ்சம் தடுமாறுறாரு Trump அந்த இடத்துல. ஓகே இன்விடேஷன் தான் நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை வந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இமிடியட் நெக்ஸ்ட் ஸ்டெப்பா இப்போ மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியனுக்கும் நேட்டோக்கும், ரெண்டாவது இந்தியாவுக்கு. 27 ஆகஸ்ட் இந்த டாரிஃப் இம்ப்ளிமெண்ட் ஆகுமா அப்படின்ற கேள்வியை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா Trump ஒரு லெவலுக்கு மேலே ட்ரம்ப்போடைய ஒய்ஃபாலேயே கணிக்க முடியாது. ஸோ நம்ம வந்து அதில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் இருக்குது அனாலிசிஸ் தான் நம்ம பண்ண முடியும். அந்த வகையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஷ்யாவுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி நம்ம பார்க்கும் பொழுது Putin ஓட வலிமை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வேகமாக இந்தியாவுடைய அந்த 25% அப்படின்றது ரிவர்ட் ஆகும். இருந்தாலும் அந்த அடிப்படை 25% டியூட்டி அப்படின்றது இன்னும் பல பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சு இந்த வருட கடைசியில தான் நாம எதிர்பார்க்கக்கூடிய நம்மளோட மைண்ட்ல இருக்கிறது 10ல இருந்து 15% அதுக்குள்ள வந்தாதான் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் காம்படிட்டிவா இருக்கும். இந்தியா அமெரிக்காவுடைய வர்த்தகம் $500 பில்லியன் எட்டணும் அப்படின்னா இந்த இடத்துல அந்த 10 to 15% நடுவில் எங்கேயோ ஒரு பதில் இருக்கு. நமக்கு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 15ல இருந்து 20ல அவங்களுக்கு ஒரு பதில் இருக்கு. யாரோட மனவலிமையோட நெகோஷியேட் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம்.
இந்த இடத்துல Putin ஓட மாஸ்கோ இன்விடேஷனுக்கு, இவர் கொடுத்த இன்வைட்டுக்கு Trump சொல்றது, I get a little heat on that one, but I could see it possibly happening. எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு, நான் வந்து வர முடியாது, ஆனால் பார்க்கலாம், அது வர முடியுன்ற மாதிரியான ஒரு நிகழ்வு இருக்கு, வந்து பார்ப்போம், ஒரு இல்லைன்னு நான் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சைனா மேலே இருக்கக்கூடிய பொருளாதார தடைகளில் 2லேருந்து 3 வாரத்துக்குள்ள ரீவிசிட் பண்ணுவேன், அது திரும்ப மறு ஆய்வு செய்வேன், ஒருவேளை அது இல்லாமல் கூட போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றதும், இந்தியா மேலே பற்றி கேட்கும்போது சைனா, ரஷ்யா, இந்தியா போன்ற ஒரு கிளைண்ட்டை லூஸ் பண்ணிட்டாங்க இந்த டாரிஃப் நான் போட்ட அழுத்தத்தினால, அதனால வந்து தேவைப்படாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரியான இந்தியாவுக்கு ஒரு அஷூரன்ஸை கொடுக்காம ஒரு கிளியர் கட்டான ஒரு இதை வந்து எடுக்கிறார். ஸோ எக்கனாமிக் வார்ஃபேர் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப தெளிவாக இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ எங்கேயோ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்மளை எப்படி பாதிக்குது அப்படின்றத இங்கே கிளியராக பார்க்கலாம். இப்போ ஐரோப்பிய யூனியன் எடுக்கக்கூடிய நடவடிக்கை நம்பர் 1, ஒருவேளை அவங்க ட்ரம்ப்பை எதிர்த்து ஐரோப்பிய யூனியன் எல்லாம் ஒன்னா இருந்து இந்த போரை தொடர்றாங்களா அப்படின்றது. ரெண்டாவது, Trump மற்றும் ஜெலின்ஸ்கி சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்வு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் இவர் மாஸ்கோ போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. என்னோட கணிப்புப்படி மாஸ்கோ போகலாம் அந்த இடத்துல, இல்லை இன்னொரு விசிட் ரஷ்யா உக்ரைன் எல்லையில எந்த பகுதியில் ரஷ்யா இப்போ சொந்தம் கொண்டாடுறாங்களோ, அவங்க கையில் எடுத்திருக்காங்களோ அந்த பகுதியில் வச்சு ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் தெரியுது. பட் இதுக்கு Trump எடுத்திருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் அழுத்தம் அப்படின்றது இந்தியா மேல இருக்கிறதுனால 24-5 வருடங்கள் இந்தியா அமெரிக்கா உறவுல பல நாட்டு அவங்க நாட்டு அதிபர்களும் சரி நம்ம நாட்டு பிரதமர்களும் சரி அடுத்தடுத்து கொண்டு வந்த அந்த கட்டமைப்பை Trump கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் பண்ணிட்டாப்புல. இனி மீண்டும் அமெரிக்கா மேல இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் அப்படின்றது பில்ட் பண்றது ரொம்ப வருட காலம் ஆகும். ஒருவேளை அந்த ட்ரஸ்ட் வராமலே கூட போகலாம் அப்படின்றதான் அமெரிக்க வல்லுநர்களுடைய ஒரு கவலையான ஒரு நிகழ்வு. இப்போ இந்த சமயத்துல அமெரிக்காவை நம்பி இப்போ தங்களுடைய மூவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தாய்வான், பிலிப்பைன்ஸ், பங்களாதேஷ் போன்ற நாடுகள், இனி அமெரிக்காவை பார்ட்னர் நினைக்கக்கூடிய பாகிஸ்தான் போன்ற நாடுகள், இவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு வரக்கூடிய காலங்களை நீங்க பார்ப்பீங்க. ஜெலன்ஸ்கியை தூக்கி பஸ்ஸு கீழே போட்ட மாதிரி இவங்களெல்லாம் தூக்கி நாளை தூக்கி எறியறதுக்கு 2 நிமிஷம் ஆகாது ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். அந்த வகையில் நம்மளுடைய ஃபாரின் பாலிசியை அமெரிக்கா நண்பன் கிடையாது, அமெரிக்கா ஒரு டிரான்சாக்ஷன் குடுக்கல் வாங்கல் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணி இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசியை மறு ஆய்வு ரீகாலிபிரேட் பண்றதுக்கான டைம் வந்துருச்சு. அடுத்த காணொலியில் இன்னும் டீட்டெயிலில் சந்திப்போம். உங்க கமெண்ட்ஸ் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.